கோவை தமிழ்நாடு காவல்துறை இயக்குனர் காவல்துறையினர்களுக்கான மகிழ்ச்சி எனும் திட்டத்தை கோவையில் துவக்கி வைத்தார். தமிழ்நாடு காவல்துறை இயக்குனர் சங்கர் ஜிவால் மகிழ்ச்சி என்னும் காவல்துறையினருக்கான திட்டத்தை கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் கல்லூரி அரங்கில் துவக்கி வைத்தார். காவல்துறையினரின் ஆரோக்கியத்தை மையமாக கொண்டு இந்த திட்டமானது துவங்கப்பட்டுள்ளது. கோவை மாநகர், சேலம் மாநகர், திருப்பூர் மாநகர் காவல்துறையினருக்காக இத்திட்டமானது தற்பொழுது துவங்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் காவலர் மனநல கையேடு மற்றும் நல்வாழ்வு அலைபேசி எண் ஆகியவை வெளியிடப்பட்டன. இந்த நிகழ்வில் மேற்கு மண்டல ஐஜி, கோவை மாநகர காவல் ஆணையாளர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உட்பட திருப்பூர், சேலம் மாவட்டத்தை சார்ந்த காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த திட்டம் தொடர்பான மையம் காவலர் பயிற்சி பள்ளி வளாகத்தில் துவங்கப்பட உள்ளது.
தாண்டி பயணிப்பவர் தங்கமாய் மின்னுவார். மனிதனை மாற்றுங்கள். காரணமாக போலீஸ் காவல்துறையினர் அனைவருக்கும் உணர்த்தி, பிறர் ரசிக்க வாழ்வதை விட உன் மனம் உன்னை ரசிக்க வாழ்வதுதான் மாவட்டம் அனைத்திலும் மற்றற்ற மகிழ்ச்சிக்கு வித்திட்டு மரியாதையுடன் கூடிய அன்பும் மலர்ச்சியும் மகிழ்ச்சியும் பெற்றிட தன் கண்முன்னே அனைவரும் உயரும்படி பல திட்டங்களை காவலர்களுக்கு அறிமுகப்படுத்திய இங்கிலீஷ் பார்ட்னர் ஆற்றிட அன்புடன் அழைக்கிறேன்.
அகம் மலர துவக்கப்பட்ட இந்த மகிழ்ச்சி துவக்க விழாவிற்கு மகிழ்வுடன் வருகை தந்திருக்கும் தமிழக காவல்துறையின் தலைமை உளமாற வரவேற்கிறேன். இந்நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் தமிழக காவல்துறையின் தலைமை இயக்குனர் தலைமையிடம் அவர்களையும், தலைவர், காவல்துறை தலைவர் காவலர் நலன் அவர்களையும், கோவை மற்றும் சேலம் சரக காவல் துணைத் தலைவர்கள், கோவை, ஈரோடு மற்றும் நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள், மாநகர காவல் மதுரை அவர்களையும், அவருடன் இணைந்து வருகை தந்திருக்கும் எம்.எஸ். செல்லமுத்து அறக்கட்டளையின் உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். வெற்றிப்படை வேந்தன் வெறுக்கையுள் எல்லாம் தலை. வெற்றி பெறுவதற்கு எவ்வாறு பலவிதமான தகுதியான படைகள் தேவைப்படுகிறதோ அதே போலவே படை வீரனுக்கும் உடல் நலனும் மனநலனும் முக்கியமானதாகும். காவல்துறையின் போக்குவரத்து சீரமைப்பு, குற்றத்தடுப்பு மற்றும் குற்றங்களை கண்டுபிடித்தல், சமூக சேவைகள் போன்றவற்றிலும் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். பொதுமக்களின் உணர்வுகளை மதித்து மன அழுத்தம் அதிகமுள்ள சூழ்நிலைகளிலும் அவர்கள் அமைதியுடன் செயல்பட வேண்டும். பல்வேறு விதப்படுவதில்லை. காவல்துறையில் பணிபுரிபவர்கள் பல்வேறு விதமான இன்னல்களை தாங்கிக் கொண்டு அதை வெளிக்காட்டாமல் பொருட்படுத்தாமல் தங்களுடைய பணியினை மிகவும் கவனமாக முழுமையாக செய்து வருகின்றனர்.
ஆனால் அதே நேரத்தில் மேற்படி சொல்லாத மன அழுத்தங்கள் மிக பெரும் தாக்கத்தை அவர்களுக்குள்ளும் அவர்களுடைய குடும்பத்திற்குள்ளும் பணிபுரியும் இடத்திலும் ஏற்படுத்துகிறது. இந்த விதமான மன அழுத்தங்கள் பல்வேறு விதமான உடல் நலன் சார்ந்த பிரச்சனைகளையும் தொடர்ச்சியாக நல்ல முறையில் பணி செய்ய இயலாத சூழ்நிலையும் அவர்களுக்கு தெரியாமலே அவர்களுக்குள் ஏற்படுத்துகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் காவல்துறையின் மனநிலை பேணுவதற்கு தமிழக அரசால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த மகிழ்ச்சி திட்டம் மிகவும் அற்புதமான ஒரு மைல்கல்லாகும். இந்த திட்டத்தின் மூலமாக காவல்துறையில் பணிபுரியும் அனைவருக்கும் உளவியல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு முழு ரீதியான தீர்வையும், உளவியல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மருத்துவ ரீதியிலான தீர்வுகளும் இங்கே கொடுக்கப்படுகின்றன. காவல்துறையில் பணிபுரியும் அனைவருக்கும் இந்த திட்டம் மிகப்பெரிய வரமாகும். காவல்துறையில் பணிபுரியும் நபர்கள் மட்டுமல்லாமல் அவர்களுடைய குடும்பத்தினர் மத்தியிலும் இது மிகப்பெரிய அளவிலான வரவேற்பு பெற்றுள்ளது. இத்தகைய மகத்தான திட்டத்தை துவக்குவதற்காக இங்கே வருகை தந்திருக்கும் தமிழக காவல்துறை இயக்குனர் மற்றும் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்து மிக முக்கிய காரணம் வந்து கேன்சராக இருந்தாலும் சரி, ஹார்ட் அட்டாக்காக இருந்தாலும் சரி, அவருடைய மன அழுத்தம்தான் மிகப்பெரிய முக்கியமானது. நெக்ஸ்ட். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே வந்து இன்றைக்கு மிகப்பெரிய போலீஸ் ஹாஸ்பிட்டல் சென்னையில் இருக்கின்றது. அது 13 பகுதிகளிலே அந்த போலீஸ் மருத்துவமனை இயங்கிக் கொண்டிருக்கின்றது. மற்றும் 36.
பின்னாடி போங்க. பின்னாடி வாங்க. தங்க பின்னாடி வாங்க. எல்லாம் சார் கையில கொடுங்க அப்படியே.
கோயம்புத்தூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம்.
கமிஷனர் முன்னாடி வந்து கொஞ்சம் சார் முன்னாடி விழாங்க சார். Commissioner sir.
நான் கமிஷன் சார் முன்னாடி வச்சுக்கோங்க.
ஆ, கமிஷனர் சார் கொஞ்சம் உள்ள. ஆ
ஆமாம், நீங்கள் நெட்ஒர்க் இல்லை. சரி, ஓகே, விடுங்க சார். பாருங்க sir.
sir, ready sir. Sir ready sir. Sir ready sir.
காவலர் மனநல கையேடு மற்றும் காவலர் நல்வாழ்வு மைய அலைபேசி எண் வெளியீடு. Please, I request our DG sir to honor the Dr. CRS sir, Dr. Kannan, Dr. Kannan sir.
I request
காவல் பணி ஒரு கடுமையான பணி. இந்த பணியில் உயிரிழந்த 2022, 23ல எண்ணிக்கை பார்த்தோம். 680 பேர் விதமான காரணத்துக்காக, நோய் காரணத்துக்காக, சாலை விபத்தினால். ஸோ அவங்களோட ஆதரவாக நம்ம எல்லாம் எழுந்து ஒரு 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 நிமிடம்.